கூலியில் படத்துல ஸ்ருதி வராங்க அப்படின்றது.
இல்லை, அதுதான் அந்த இனிமேல் ஆல்பம் கொடுத்த அந்த தொடர்பு தான் இவங்க உள்ள வந்தது.
ஆ நான் அப்படி சொன்னேன், நீங்க அப்படி வந்துட்டீங்க.
இல்லை இல்லை, அதுதானே.
ஸ்டார்டிங் பாயிண்ட்ன்றது.
ஆமாம் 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 ஆமாம். அது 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 நடக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா,
முன்னாள் நீதியரசர் சந்துரு வந்து ஞானவேலோட ரொம்ப நெருக்கமான ஒரு நட்புல இருக்காரு. இப்போ ஞானவேல் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட போய் அவர் லைஃப்பில் நடந்த சம்பவங்கள்லாம் கேட்டு அதை கொண்டு வந்து இதில் கோ கோக்குற விஷயமெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு.
அதெல்லாம் சொல்றாங்க.
தூண்டுகோலாக இருந்திருக்கலாம்.
ம்
பட் ரஜினி விரும்புகிறாருங்கிற தகவலை வேணா அனிருத் போய் அவர்கிட்ட கன்வே பண்ணியிருக்கலாம்.
ஆ
ஏன்னா எல்லாம் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் பொழுது அவர் கொஞ்சம் சிலாகிச்சு பேசியிருப்பார்.
அதுவும்
ரைட்டு சார் பல பேர் அப்போவே சொல்லுவாங்க, அவர் இந்த பணக்காரன் அந்த அந்த டைம்லேயே என்ன முத்து டைம்லலாம் கூட நைட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஷூட்டிங் போச்சுன்னா அவர் என்ன பண்ணுவாரா, கொஞ்சம் டயர்டாகும்போது ஒரு ஒரு பத்து நிமிஷம் சார்னு போய் உட்காந்து அவங்க.
அந்தணன் சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வேட்டையன் படத்தை பற்றி பெருசாக எந்த அப்டேட்டும் வர்றதில்லை சார். அதுக்குள்ளே கூலியோட அப்டேட் நிறைய வந்துடுச்சு. ஸோ வேட்டையன் வந்து என்ன இதுவில் இருக்குது, லிமிட்ல இருக்குது? ஏன்னா அதுலேயும் ஏதாவது இஷ்யூ இருக்குங்களா லைக்காவால்? அதுதான் கேட்குறாங்க நிறைய பேர்.
இல்லை இல்லை, அதில் எந்த இஷ்யூமே இல்லை. ரஜினி சார் அவருடைய போர்ஷன்லாம் முடிச்சிட்டாரு. மற்றவர்களை எடுக்க வேண்டியது இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, அது எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வேற எந்த பிரச்சனையுமே கிடையாது. எப்போவுமே வந்து ஒரு படம் அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கும் பொழுது இன்னொரு படத்தினுடைய அறிவிப்பு வந்ததுன்னா அந்த படத்தை நோக்கி தான் எல்லாருடைய கான்சன்ட்ரேஷனும் போகும். இப்போ நீங்கள் ஏற்கனவே வாரிசு படத்தினுடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது தான் லியோ படத்தினுடைய அறிவிப்பு வந்துச்சு. அப்போ எல்லாருமே லியோ லியோ லியோன்னு அந்த பக்கம் போயிட்டாங்க. அந்த மாதிரி ரசிகர்களுக்கு வந்து இந்த படம் தான் நம்ம பேரை தெரிஞ்சு போச்சு, படத்தினுடைய ஸ்டில்களை பார்த்தாச்சு, புதுசாக ஒன்று வரும்பொழுது அது என்னவா இருக்கும், அது என்ன மாதிரி கதையாக இருக்குங்கிற ஒரு ஆர்வம் ஒன்று வரும். ஸோ அதனால் ஏற்பட்ட பிரச்சனை தான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ ஞானவேல் சார் அவருடைய கலர் வேற, ரஜினி சாரோட கலர் வேற, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. உங்களுக்கு கிடைச்ச அப்டேட்ஸ் எப்படி சார் இருக்கு?
இல்லை, ஞானவேல் ராஜா வந்து இந்த சொசைட்டியின் மீது ஒரு மிகப்பெரிய அக்கறை உள்ளவர். அவர் ஏற்கனவே பத்திரிகையாளராக இருந்திருக்கிறாரு.
பத்திரிகையாளர்.
அவருடைய பார்வைங்கிறது எப்பவுமே வேற மாதிரி தான் இருக்கும். அதில் ரஜினி பொருந்து வரான்னு நீங்கள் கேட்குறீங்க. ரஜினி பண்ணாத சப்ஜெக்டே கிடையாதுங்க, எல்லாத்தையுமே அவர் பண்ணியிருக்கிறார். அவர் இதில் பொருந்து வரான்னு நம்ம கேட்கவே முடியாது. கருத்தியல் ரீதியாக அவர் பொருந்துறாராங்கிறது வேற. ஏன்னா கருத்தியல் ரீதியாக ரஜினிக்கு வந்து ஒரு வலதுசாரி சித்தாந்தம் இருக்குது, ஞானவேலுக்கு வந்து வலதுசாரி சித்தாந்தம் இல்லாதவர் அவர்.
ஓகே,
இப்போ சமீபத்தில் கூட மோடியை விமர்சித்து கடுமையான ஒரு ட்விட் ஒன்று ஒரு போட்டிருந்தார். அதை ஒருவேளை ரஜினி படிச்சிருந்தா கூட என்னையா இவ்வளோ மோசமாக இருந்தால், அதான் மோசம்னு சொல்ல முடியாது, இவ்வளவு கருத்து கருத்தை வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்காக வைக்கிறேன்னு கூட அவர் கேட்டிருப்பார்.
ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஞானவேல் ரொம்ப கடுமையாக தன்னுடைய கருத்தை வைக்கிறவர். இப்போ அவர் படத்தில் ரஜினி எப்படி பொருந்து வரான்னா சினிமா தானே, பொருந்தி தானே ஆகணும்.
ஏன்னா ஏற்கனவே ரஞ்சித் சார் படத்தில் நடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் என்ன நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் கேட்குறேன். இப்போ வேற என்னென்ன ஒர்க்லாம் இருக்குது சார்? வேட்டையன் ஏதாவது ட்ரெய்லர் வரப்போதா, டீசர் அந்த மாதிரி, ஃபர்ஸ்ட் சிங்கிள் அந்த மாதிரி?
இது எப்படி இருந்தாலும் இனிமேல் இல்லை இல்லை இப்போ ரொம்ப ஏர்லியராக அதை வந்து விட மாட்டாங்க. இப்போ ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இப்போ ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் வரும், அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச்சில் வரும், அப்படி தான் அது போகுமே தவிர இப்போ அது வந்து ரொம்ப டூ ஏர்லி தான்.
ம்.
இப்போ இனிமே தான் அப்படியே இப்போ அடுத்தடுத்த அந்த டேட்டு கரெக்டான டேட் வரும்போது தான் பண்ணுவாங்க. இப்போ முன்னாடியே தெரியல எப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு.
ஏன் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வராமல் இருக்குது? ஏதாவது ரீசன் இருக்கா சார்? ஏதாவது ஒரு ஸ்டில்ஸ் வரும், ஏதாவது ஒரு சின்ன சிங்கிள் வரும், அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஏன் இருக்காங்க இவ்வளோ இதுவாக?
இல்லைங்க, இப்போ என்னென்னா இப்போ நடுவில் வந்து வேட்டையன் தொடர்பாக ஏதோ ஒரு ஸ்டில்லெல்லாம் வந்துச்சு, வராமல்லாம் கிடையாது, ஏற்கனவே வந்துச்சு.
ஓகே. ஆ.
பட்டு அடிக்கடி நீங்கள் ஸ்டில்லை போடும் பொழுது அந்த படம் ரிலீஸுக்கும் இந்த ஸ்டில் வர்றதுக்கும் ஒரு கால இடைவெளி இருக்கும். அப்போ படமே பழசான மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வரும்.
ஓகே.
ஸோ அதனால தான் இந்த ரிலீஸ் நெருக்கத்தில் அடுத்தடுத்து இவங்க இறக்குவாங்க. அதுதான் இப்போ ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. ஸோ அதனால் தள்ளி போகுதே தவிர மற்றபடி அதில் வேறு எந்த இஷ்யூமே இருக்கிறதா ஒன்றும் தெரியல.
என்ன ஸ்கிரிப்ட் சார் அது ஆக்சுவலாக?
பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க. அவர் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியாக வர்றாரு அப்படிங்கிறாங்க.
ஆ. ம்.
அப்புறம் வந்து இந்த போலி என்கவுண்டரை பற்றிய ஒரு படம்னு சொல்கிறாங்க. அப்புறம் சிலை கடத்தல் தொடர்பானதுங்கிறாங்க.
ம்ஹும்.
பலரும் பல விதமாக சொல்கிறாங்க.
ம்.
அது எப்படி இருந்தாலும் ஒரு பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் தான் அந்த படம் உருவாயிருக்குங்கிறது என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை. இன்னொன்று வந்து முன்னாள் நீதியரசர் சந்துரு வந்து ஞானவேலோட ரொம்ப நெருக்கமான ஒரு நட்பில் இருக்கார் அவர். இப்போ ஞானவேல் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட போய் அவர் லைஃப்பில் நடந்த சம்பவங்கள்லாம் கேட்டு அதை கொண்டு வந்து இதில் கோ கோக்குற விஷயமெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேயாக நிச்சயமாக அது இருக்கு.
கண்டிப்பாக ஒரு ரியல் இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
நிச்சயமாக அப்படி தான் இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக அதில் இவரோட ஸ்டைலும் கொஞ்சம் கொண்டு வந்திருக்காரு, இந்த ஓப்பனிங் சாங்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் பல பேருக்கும் என்ன பரவாயில்ல இவரு இவர் அடாப்ட் ஆயிட்டாரா அப்படின்றதுக்காக ஒரு பிஸ்னஸ்க்காக.
பிஸ்னஸ்க்காக பண்ணி தானே ஆகணும். இன்னொன்று ரஜினின்னா ரஜினியை என்ன மாதிரி எதிர்பார்த்து ரசிகர் உள்ளே வருவாங்கன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து நீங்கள் ஒரு ட்ரையாக ஒரு ரஜினியை நீங்கள் அறிமுகப்படுத்த முடியாது. கதையை வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் மாதிரி, ஒரு ஆர்ட் டைரக்ஷன் மாதிரி நீங்கள் கொண்டு போக முடியாது. ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி. இது வந்து டோட்டலாகவே கமர்ஷியல் படமாக தான் ஆரம்பத்துலேருந்தே இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கமர்ஷியலாக ஒரு அறிமுக பாட்டு இருக்கும், எல்லாமே கொஞ்சம் கமர்ஷியலாக தான் பண்ணியிருப்பார்.
எதுக்காக நான் வேட்டையன் பற்றி அப்டேட்டே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் உங்ககிட்ட பேக் டு பேக் அப்டேட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டேன்.
நிச்சயமாக அது கமர்ஷியல் படம் தான்.
கமர்ஷியல் படம் தான். இதை கூட பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணோம், ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸ் வரைக்கும் ஒரு டார்கெட் கொடுத்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. உண்மையா சார் அந்த டீமுக்கு?
ஏற்கனவே ஜெயிலர் வந்து தாறுமாறான ஹிட்டு. அப்போ ஜெயிலருக்கு அடுத்து வர்ற படம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதுக்கான பிஸ்னஸ் கிரியேட் ஆயிரும்ல.
ஓகே சார். ஆ
ஸோ அதனால் நானூறு கோடிங்கிறத அவங்க ரீச் பண்ணுவாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நிச்சயமாக பண்ணுவாங்க.
ரீச் பண்ணும். இப்போவே அந்த கூலி படத்தோடைய சென்சேஷன் பயங்கரமாக போயிட்டே இருக்கு. இந்த படம் ஐமேக்ஸில் ஷூட் பண்ண போகிறேன்றாங்க, அதுக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் உண்மையா சார்? அதுக்கு
ஆமாம், ஞான இவர் லோகேஷ் கனகராஜுக்கு இந்த படத்தை முழுக்க முழுக்க ஐமேக்ஸில் பண்ணணுங்கிறது தான் ஆசை. பட் டெக்னிக்கலாக அது எந்த அளவுக்கு சூட் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் டிஸ்கஷன் போயிருக்கு. அப்புறம் ஐமேக்ஸில் எடுத்தால் அதுக்கு வந்து ஒரு பட்ஜெட் வந்து ரொம்ப எக்ஸஸாக போகும் அப்படிங்கிற மாதிரிலாம் டிஸ்கஷன்லாம் போயிருக்கு.
ஃபார்மேட் இருக்கு.
பட் கடைசியாக அவர் வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவு ஐமேக்ஸில் பண்ணிட்டு ஒரு ஒரு குறி ஒரு குறைந்த சதவீதம் வந்து மற்ற டெக்னாலஜியில் பண்ணுற மாதிரி ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க போல் இருக்கு. ஆக மொத்தம் ஒரு ஒரு முழுக்க முழுக்க ஐமேக்ஸில் எடுக்கப்பட்ட ஒரு படமாக அது உருவாகும், பெருமளவு ஐமேக்ஸில் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது ரஜினி சார் இவர்கிட்ட கதை கேட்டாரா, இல்லை இவர் தான் போய் ரஜினி சார் கிட்ட கதை சொன்னாருங்களா? இது
லோகேஷ் கனகராஜ் இப்போ பீக்கில் இருக்கார். விக்ரம்ங்கிற படம் வந்து தாறுமாறாக பிச்சுக்கிட்டு ஓடுது.
ஆ இந்தியா ஃபுல்லாகவே ஒரு சென்சேஷன் ஆச்சு.
ஆமாம், அப்போ வந்து ரஜினிக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இன்னொன்று இப்போ அவர் யங்ஸ்டர்ஸ் கூட தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கார். அவர் யாரெல்லாம் வந்து அவரோட இருந்த பழைய இயக்குநர்களோ எல்லாரையும் கொஞ்சம் தள்ளி இருங்க, நான் இப்போ வந்து புது ட்ராவலுங்கிற மாதிரி இறங்கிட்டார் அவர். ஸோ அப்போது வந்து சிபி சக்கரவர்த்திட்டெலாம் கதை கேட்குறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, லோகேஷ் கனகராஜ் ஒரு பெரிய இடத்துல இருக்கார், ஒரு ஸ்டார் டைரக்டராக மாறிட்டார். ஆனால் சிபி சத்யராஜ் சிபி சக்கரவர்த்தி ஒரு ஹிட்டு தான் கொடுத்துருக்கிறாரு. இருந்தாலும் அவரை கூப்பிட்டு அவர் கதை கேட்குறாரு. தேசிங் பெரியசாமி கூப்பிட்டு கதை கேட்குறாரு. அப்போ இந்த இவ இந்த இளைஞர்களுடைய தாட்ஸே வேறையா இருக்கு, நாம் அவங்களோட ஜெல் ஆகிட்டோம்னா இன்னும் ஒரு பத்து வருஷம் நம்ம ஓடலாம் அப்படின்னு நினைக்கிறாருல்ல, அதுதான் சரியான ஸ்ட்ராட்டஜி. அப்படி இருக்கும்பொழுது இவராக வந்து அப்ரோச் பண்ணுறாரு லோகேஷ் கனகராஜ், நல்ல கதை இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு. எப்போவுமே மார்க்கெட்டில் ஒரு இயக்குனர் ஜெயிச்சு அவருடைய படங்கள் வெற்றி படங்களா வந்ததுன்னா ரஜினி அவரை கூப்பிட்டு கதை கேட்கறதுங்கிறது இன்னைக்கு நேற்று வழக்கம் இல்லை. சேரன் காலத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. சேரன் ஆட்டோகிராஃப் ஹிட் ஆகி பெருசாக ஓடும் பொழுதே சேரனை வர சொல்லி கதை இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு.
அப்படிங்களா? இவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனுங்களா?
ஆமாம், அப்போ கேட்டிருக்காரு, ஒரு நல்ல கதையாக இருந்தால் நம்ம பண்ணலாமே அப்படின்ட்டு.
ஓகே ஓகே. ஆ ஓ
அமீரை கூப்பிட்டு கதை கேட்டிருக்கிறாரு. நிறைய பேர் அப்படி ஒரு தாட்ஸ் உள்ளவர் தான் ரஜினி.
சரிங்க சார். இப்போ இந்த படம் கூலி இருக்குல்ல சார், இது ஆக்சுவலாக அது இந்த படத்தோடைய சாங்ஸ் எல்லாம் தாண்டி ஆனி தான் கூட்டு போய் அவர்கிட்ட கதை சொல்ல வச்சாருங்கிறது உண்மையா இல்லை அது சும்மா தான் சார்?
லோகேஷ் கனகராஜ் எவ்வளோ பெரிய ஸ்டார் டைரக்டராக மாறிட்டாரு, அவருக்கு ஒருத்தர் கூப்பிட்டு போய் சொல்ல வைக்கணும்னு
ஆ இல்லை, நீங்கள் ரஜினி சாருக்கு ஒரு லைன் சொல்லுங்க சொல்லிட்டு அனி ஆனி தான் வந்து இவர்கிட்ட சொல்லி கூட்டு போனது அதெல்லாம் சொல்கிறாங்களா?
தூண்டுகோலாக இருந்திருக்கலாம்.
ம்
பட் ரஜினி விரும்புகிறாருங்கிற தகவலை வேணா அனிருத் போய் அவர்கிட்ட கன்வே பண்ணியிருக்கலாம்.
ஆ
ஏன்னா எல்லாம் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் பொழுது அவர் கொஞ்சம் சிலாகிச்சு பேசியிருப்பார்.
அதுவும்
ரைட்டு சார், அதை நம்ம பேசலாமே, ரொம்ப ஈஸியான தொடர்பு தானே அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஏதாவது அதில் ஒரு சின்ன அணில் மாதிரி அவர் ஒர்க் பண்ணியிருக்கலாமே தவிர அவர் தான் இவரை கூப்பிட்டு போய் அங்கே அறிமுகப்படுத்தி வச்சு அவரால் தான் இது நடந்ததுங்கிறது அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது.
அந்த ப்ரொமோலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த யமஹா பைக் சவுண்டெல்லாம் கேட்கும் ஆக்சுவலாக.
ம்
ஸோ இது வந்து இந்த டேட்டில் நடக்கிறதா இல்லை அப் டு அப்போ நடக்கிற கதை மாதிரி இது வரப்போதா, அது உங்களுக்கு ஏதாவது தெரியுதுங்களா?
அது இவங்க பிளாக் அண்ட் ஒயிட்லேயே இது வரைக்கும் அவங்க சொல்கிறத பார்த்தா கொஞ்சம் ரெண்டும் கலந்த மாதிரி வரத்துக்கு கூட வாய்ப்பு
ம் அதை ஒரு ஈஸ்ட்மன் கலரில் அப்போல்லாம் எதிர்பார்ப்பாங்க, அந்த மாதிரி ஒரு டைப்பிக் டிப்பிக்கலான ஒரு ஃபிலிம் அது.
இல்லை. அப்படி தெரியல நமக்கு, அதை பற்றி முழு விவரமும் தெரியல. பட்டு ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவல் தான் அது.
இந்த படம்.
ஒரு ஹாலிவுட் படத்தை தான் இவங்க அடாப்ட் பண்ணி பண்ண போகிறாங்க. எப்போவுமே லோகேஷ் கனகராஜ் டைட்டில் கிரெடிட்டு கொடுத்துருவார். அவருடைய லியோ படமும் அப்படி தான் எடுத்தாங்க, மாஸ்டர் படமும் அப்படி தான் எடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த படமும் அந்த மாதிரி ஒரு சாயலில் வரப்போகிற படம் தான்.
அந்த அந்த தீம் வெளியே வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வரவேற்பு. ஆனி ரஜினி சாருக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணி தராரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் எதுக்கு ராஜா சாரோட இது எடுக்கணும் போதோ இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பவுமே லோகேஷோடைய ஸ்டைல் என்னன்னா அவங்களுடைய பின் என்னென்னலாம் ஹிட் கொடுத்தாங்களோ அதை திரும்ப கொண்டு வந்து ரசிகர்கள்கிட்ட கொடுக்கும்போது அது ஒரு தனி கிளேவ். இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த படத்தில் வந்து அவர் லோகேஷ் கனகராஜுடைய ஒர்க்கு இந்த ஃபர்ஸ்ட் லுக் வரும்பொழுது அவருடைய ஒர்க்கு என்ன இருந்ததுன்னா ஒன்றுமே கிடையாது. வசனம் வேற ஒரு படத்தில் சொல்லப்பட்டது, பாடல் வேற ஒரு படத்தில் இருந்தது. ரஜினியை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் காமிச்சிட்டாரு. அப்போ இவருடைய தனித்துவம் என்ன இருந்தது அதுலன்னா ஒன்றுமே இல்லை.
அவுட்புட் என்ன?
இன்னொன்று, லோகேஷ் கனகராஜ் முதல் அறிவிப்பு ஒன்று வெளியிடுறாருல, ஒரு வீடியோ அறிவிப்பாக ஒரு கிளிம்ஸாக வெளியிடுவார். அப்போ பார்த்தீங்கன்னா அதற்கும் படத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஒவ்வொரு முறையும் அவர் லியோவில் அது மாதிரி பண்ணியிருக்கிறாரு, விக்ரமுக்கு அது மாதிரி பண்ணியிருக்கிறாரு, இந்த படத்துக்கும் பண்ணியிருக்காரு. அது ரெண்டுலேயும் எப்படி படத்தோட ஒரு சம்பந்தம் இல்லாமல் இருந்ததோ அது மாதிரி தான் இதுவும் இருக்க போகுது. இப்போ அந்த தங்கம் வாட்சு அது இதெல்லாம் காமிக்கிறாங்க. பட் அது படத்தில் எந்த அளவுக்கு சேர்ந்து வரப்போகுதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல.
ஏன்னா ஒரு ஸ்மகிள் கூட்ஸ் ஹார்பர்ல நடக்கிற மாதிரியான ஒரு ஸ்டைல் கதை.
நம்மளா நிறையா கதையை உருவாக்கிட்டோம் அதை பார்த்துட்டு. அது பார்க்கும்போது அம்மா வரும்போது என்னவா வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல.
வெளில வரும்போது அது வேற ஒரு கதையா வரப்போகுது.
எப்பவுமே லோகேஷ் வந்து இந்த மாதிரி கிளிம்ஸில் ஒன்று காமிப்பார், வெளியில் படத்தில் வேற ஒன்றா இருக்கும். அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
நான் ஸ்டாப்பாக படம் பண்ணிக்கிட்டே இருக்காரு சார் ரஜினி சார். எப்படி சார் இது?
அதுதாங்க அந்த எனர்ஜி லெவல் தான். நம்ம அவர் வயசுலலாம் நம்ம வந்து நடப்போமான்னு தெரியல, ஆனால் ஓடிக்கிட்டே இருக்கார். இன்றைக்கும் நீங்கள் ஏர்போர்ட்டில் அவரை பார்த்தீங்கன்னா அவர் நடக்கிற வேகத்துக்கு பின்னாடி எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. அந்த எனர்ஜி வந்து நிஜமாவே அவருடைய அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு தான் நான் பார்க்குறேன். இன்னொன்று வந்து அந்த உடலை அவர் தயாரித்து வச்சிருக்கிறது பல பேர் அப்போவே சொல்லுவாங்க, அவர் இந்த பணக்காரன் அந்த அந்த டைம்லேயே என்ன முத்து டைம்லெல்லாம் கூட நைட்டு ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஷூட்டிங் போச்சுன்னா அவர் என்ன பண்ணுவாரா, கொஞ்சம் டயர்டாகும்போது ஒரு ஒரு பத்து நிமிஷம் சார்னு போய் உட்காந்து ஒரு ஒரு யோகா ஒரு தியானம் பண்ணிட்டு வெளியில் வந்தாருன்னா அப்படியே புத்துணர்ச்சியோட வர்றது. அப்போ தான் ஏதோ ஷாட்டுக்கு ஃப ஃபஸ்ட்டு ஷாட்டில் வந்து நிற்கிற மாதிரி கிளம்பி வர்றது. ஸோ அதெல்லாம் அவருக்கு ரொம்ப கைவந்த கலையாக இருக்குது. ஸோ அதனால் அந்த எனர்ஜி லெவலை இன்னும் பத்து வருஷத்துக்கு கூட அவரால் கொண்டு போக முடியும்னு நான் நம்புகிறேன். இல்லையா? உங்களுக்கு மனதில் இருக்கிற உற்சாகம் தானேங்க ஒரு மனுஷனை வந்து ஓட வச்சுட்டே இருக்கு.
பேஷன்ன்றீங்க.
ஆமாம், ஒரு பக்கம் பேஷன், இன்னொரு பக்கம் அந்த உற்சாகம். இன்னொன்று அவருக்கு அவருடைய ஏஜுக்கு நிச்சயமாக வயசு தெரியணும். ஆனால் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தா அந்த வயசு தெரியல பாருங்க
அந்த ஸ்பீச் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஸ்பீச், அந்த ஸ்டைலு, அந்த ரகுடு.
கொஞ்சம். ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த கிளாரிட்டிலாம் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு அவர். அது ஒரு பெரிய வரம் தான் அது.
அடுத்தடுத்து என்ன படம் சார் அவரது கமிட் ஆயிருக்காரு ரஜினி சார்?
ரஜினியா இதுக்கப்புறமா லோகேஷ் படத்துக்கு பிறகு அதான் லோகேஷ் படத்துக்கு பிறகு இப்போ ஒன்றும் பெருசாக அறிவிப்பு இல்லை.
கூலி இல்லை, ஏன்னா வேல்ஸில் பண்ண போகிறாங்க அப்படின்றாங்க.
அது யார் டைரக்டர்னே தெரியலையே. வேல்ஸுக்கு ஒரு படம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஜெயிலர் டூ ரெடி ஆகிட்டு இருக்குல்ல சார் அது?
ஆ அக்கா ஜெயிலர் டூ ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ஏற்கனவே ரஜினியே வந்து நடுவில் ஒரு ஒரு படம் பண்ண தெலுங்குக்கு போகிறான்னு முடிவு எடுக்கும் பொழுது, இல்லை இல்லை நீங்கள் முழுசாக இந்த படத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, நீங்கள் இது முடிச்சுட்டு அப்புறம் தெலுங்குக்கு போங்கங்கிற மாதிரி அவரே சொன்னதெல்லாம் தகவல் இருக்குது. அவர் உட்காந்து இழைச்சிட்டு இருக்காரு ஸ்கிரிப்டை.
அப்போ நெல்சன் கன்ஃபர்மேஷனாக அடுத்தது ஜெயிலர் டூ தான்.
இந்த படம் லோகேஷ் படத்துக்கு அடுத்து ஜெயிலர் டூ தான்.
இல்லை இல்லை, நெல்சன் சாரோட அடுத்த படமே ஜெயிலர் டூவாக தான் இருக்கும்.
ஆமாம்மா, அது ஏற்கனவே அந்த இந்த படம் ஹிட்டான பிறகு உடனே வந்து சன் பிக்சர்ஸ் ரஜினிக்கு ஒரு அட்வான்ஸும் நெல்சனுக்கு ஒரு அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்களே, அப்போவே வந்த தகவல் தானே.
ஆஹா, சரிங்க சார். அப்போ இது கூலி எப்போ சார் முடியறதுக்கு இவர் எப்போ வருவார்? அது ரொம்ப டிலே ஆகிடாது இல்லை சார்?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ரஜினியை எவ்வளோ நாள் படத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னு தானே. இப்போ வேட்டையன் படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, ரஜினி போர்ஷனை முடிச்சுட்டு இங்கே அனுப்பிட்டாங்க.
ம் Okay sir.
அதுக்கப்புறம் இங்கே அவர்கிட்ட ஒரு அறுபது நாள் டேட்டு வாங்கியிருப்பாங்க. இந்த அறுபது நாள் முடிச்சுட்டு அவர் வேறு படத்துக்கு போய் தானே ஆகும். அதுக்கப்புறம் இந்த படத்தை இவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது இதுன்னு ஒரு ரெண்டு மாதம் இழுப்பாங்கல்ல. ஸோ அதனால் அந்த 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 ட்ராவலுங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான்.
இதுக்குள்ள ஸ்ருதி வந்தது தான் பல பேருக்கும் பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது.
அந்த இனிமேல் ஆல்பத்துலையா?
கூலியில் படத்துல ஸ்ருதி வராங்க அப்படின்றது.
இல்லை, அதுதான் அந்த இனிமேல் ஆல்பம் கொடுத்த அந்த தொடர்பு தான் இவங்க உள்ள வந்தது.
ஆ, நான் அப்படி சொன்னேன், நீங்க அப்படி வந்துட்டீங்க.
இல்லை இல்லை அதுதானே.
ஸ்டார்டிங் பாயிண்ட்ன்றது.
நீங்கள் ஆமாம் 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 அது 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 நடக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி நான் ஒரு ஆல்பம் பண்ண போறப்பா, லிரிக் எழுதி கொடுங்கப்பா அப்படின்னாரு. பட் இது வந்து கரெக்டாக இங்கே கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுவாங்க சொல்லிட்டு எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ், ஸ்ருதி வர போறாங்க உள்ளன்னு.
இல்லை, அவங்க தெலுங்குல வந்து ஒரு முக்கியமான நடிகையாக மாறிட்டாங்க.
அது
இப்போ அவங்களுக்கு தெலுங்குல ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது, ரஜினிக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் அந்த படத்தில் இருக்கும்போது அதுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குல்ல.
ஆனா அங்க வரும்போது எப்படி இருக்கு நீங்களே யோசிச்சு பாருங்க. கமல் சாரும் ரஜினி சாரும் நடிக்கிற மாதிரியான ஒரு இதுதானே இருக்கும். ஏன்னா கமல் சாரோட பொண்ணு ரஜினி சார் கூட பேசும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க தேட்டர்ல.
இல்லை அப்படிலாம் நீங்கள் எடுக்க முடியாதுங்க. முதல் வேற, அது வேற, இது வேற, அப்படி நம்ம எடுக்க முடியாது.
இருந்தாலும் இவங்க ரஜினி சார் கிட்ட வந்து என்ன டைலாக் பேசுவாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் பாருங்க.
நிச்சயமா ரசிகர்களுக்கு இருக்கும்.
ஆமா,
இப்போ அதுக்கேற்ற மாதிரி படத்தில் ஒரு டைலாக் வச்சுருந்தாங்கன்னா தியேட்டர் வந்து இல்லை இல்லை இது விசில் பறக்கும்.
ஏன்னா லோகேஷ் கண்டிப்பா அதை பண்ணிடுவார் இல்லையா, ஏதாவது ஒரு விஷயத்த உள்ள கொண்டு வந்து.
நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைலாக் அந்த படத்தில் அவங்க வச்சாங்கன்னா அதுக்கான ரெஸ்பான்ஸே வேறையா இருக்கும்.
ஆமா.
இப்போ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா ஸ்ருதியை உள்ளே கொண்டு வராங்கன்னா ஒரு டம்மி கேரக்டர்ல நிச்சயமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களும் வந்து அங்கே ஒரு பெரிய ஹீரோயினாக இருக்காங்க, ஒரு டம்மி கேரக்டர் நடிக்கிறதுக்காக வரப்போகிறது இல்லை. அப்போ ஆக மொத்தம் ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு இருக்குது. அவங்க மகளா நடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல.